கண்களை மூடி பக்தியோடு ஒரு சில நிமிடங்கள் ஜெபிப்போம். என்றும் வாழும் அன்பின் இறைவா, உம் தேவத்தாயை எங்களுக்கு ஒவ்வொருவருக்கும் தாயாக கொடுத்திருக்கிறீர். அந்த அன்னையை நினைவு கூறுகிற இந்த நாளில் அந்த தேவ மாதாவின் அரவணைப்பில் பாதுகாப்பில் எங்களை வாழச் செய்தருளும். இந்த தாய் எங்களுக்காக இருக்கிறார், எங்களுக்காக தொடர்ந்து பரிந்து பேசுகிறார், எங்களை நன்மைகளால் நிரப்பக்கூடிய வல்லமை பெற்றிருக்கிறார் என்பதை ஆண்டவரே எங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் நாங்கள் உணர்ந்திருக்கிறோம், அதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம். தேவத்தாயினுடைய அன்பில் வாழச் செய்தருளும். இயேசுவே தெய்வமே, இந்த நாளில் நாங்கள் எந்த செயலை செய்தாலும் அந்த செயலில் ஒரு மன நிறைவை பெற்றுக்கொள்ள செய்தருளும். அந்த செயலில் வெற்றி எங்களுக்கு அளித்தருளும். உம்முடைய திருவுளப்படி உம்முடைய சித்தப்படி வாழ ஆண்டவரே நாங்கள் ஒருவர் மீது ஒருவர் இரக்கம் கொள்ளவும் ஒருவர் மற்றவரை மன்னித்து வாழவும் இன்றைய நாளின் இறை வார்த்தையின் வழியாக எங்களுக்கு அழைப்பு தருகிறீர். அந்த வார்த்தைகளை ஏற்று மன்னிக்கவும் இரக்கம் காட்டவும் வரம் தர வேண்டுமாய் உம்மை வேண்டி மன்றாடி செபிக்கின்றோம். ஆமென்.